அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு மாமியாரை சந்தித்தேன். அதை பற்றி ஒரு விஷயம் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். அதாவது இங்கே வந்து நம்ம அகாடமியில் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து படிப்பாங்க. கேர்ள்ஸுக்கு தனியாகவும் ரூம் இருக்குது, ஹால் இருக்குது. இருந்தாலும் கூட படிக்கிற பிள்ளைங்கள்லாம் ஒன்றா உட்காந்து படிப்பாங்க. எல்லா பக்கமும் கேமரா மாட்டியிருக்கோம். அதில் வந்து அதனால் எந்த தவறும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. படிக்கிற பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இதில் வந்து கொஞ்சம் படிக்காத பிள்ளைங்க, படிப்பு வராத பிள்ளைங்க, அல்லது படிப்பில் ஆர்வம் இல்லாத பிள்ளைங்க, இவங்களும் நிறைய பேர் படிக்காங்க. அவங்கள பார்த்து பார்த்து நான் கழிச்சிக்கிட்டே இருக்கேன். மார்க்கை தான் பார்ப்பேன். மார்க்கை பார்த்து பார்த்து போட்டு போட்டுன்னு அனுப்பி வச்சுருவேன். அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து ஏதாவது வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதில் ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, இந்த படிக்கிற பொண்ணை வந்து பாய்ஸ் கூட வந்து படிக்கிறத அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி, அவங்க வீட்டு ஆட்களுக்கு அனுப்பி கலகத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கல்யாணம் ஆன பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு, ஃபஸ்ட் மார்க் எடுக்கும். அந்த பொண்ணை நான் கூப்பிட்டு பல தடவை பாராட்டியிருக்கேன். அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டு பாராட்டியிருக்கேன், தொடர்ந்து படிக்க வைங்க அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து இப்படி ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வந்து அப்புறம் அந்த பொண்ணு வந்து அது அதனுடைய மாமியார்ட்டையும் சொல்லியிருக்கு, மாமனார் அதனுடைய ஹஸ்பண்ட்கிட்ட மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லியிருக்கு. அவங்க வந்து எல்லாருமே இங்கே வந்தாங்க. வந்து அவங்கள்ட்ட பார்க்கும்போது ரொம்ப தன்மையாக பேசுனாங்க. ரொம்ப அருமையான ஆட்கள். இதில் வந்து நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, ஒரு மாமியார் வந்து எவ்வளவு ஒரு அருமையான ஆள் இருக்காங்க, தமிழ்நாட்டு மாமியார்கள் இப்படியும் இருக்காங்களா, அதை நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன். அவங்க வந்து சொல்கிறாங்க, என் மருமக நல்ல தங்கமான பொண்ணு, இந்த மாதிரிலாம் போடுறாங்கன்னு அப்படிங்காங்க. அப்படிங்கும்போது ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பிள்ளைங்க வந்து வயித்தெரிச்சல் இல்லை, நல்லா படிக்கிற பிள்ளைங்களை கெடுக்கணும் அப்படிங்கிற வயித்தெரிச்சல், நமக்கு படிக்க முடியலையே, அந்த பிள்ளைங்க நல்லா படிக்காங்களே, வேலைக்கு சீக்கிரம் போயிடுவாங்களே அப்படிங்கிற வயித்தெரிச்சலில் சில பிள்ளைங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அதை அவங்களை கூட்டி நம்ம சத்தம் போடுவோம். இந்த மாமியாரை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். இது மட்டும் இல்லை, இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்னொரு பெண்ணோட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பெண் சொன்னாங்க, என் மாமியார் நல்லா படிக்க வைப்பாங்க, என் குழந்தைகள்லாம் மாமியார் பார்த்துக்கிடுறாங்க, ஃபுல்லாக படிக்க விடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. அப்போ உண்மையிலே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படி இருக்காங்களே மாமியார்ன்ட்டு. அதே போல் இதுக்கு முன்னாடி ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு போயிருந்தேன். ஒரு ஒருத்தவங்க வந்து அது CWJ அதில் வந்து நடத்தும்போது அதில் வந்து ஒரு பெண் வந்து அவங்க மாமியாரை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. மாமியாரோடு வந்திருந்தாங்க. வந்து அங்கே ஸ்டேஜில் வச்சு மாமியார் காலில் வந்து விழுந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, என் மாமியாரால் தான் நான் பாஸ் பண்ணேன், அவங்க இல்லையே நான் பாஸ் பண்ணிக்க மாட்டேன், ஒரு டீ கூட நான் என்னை போட விட மாட்டாங்க, அவங்களே எல்லாம் பார்த்து விடுவாங்க. அது எனக்கு வேணுமா, டீ வேணுமா, காஃபி வேணுமா, என்ன வேணும்னு கேட்டு கேட்டு எனக்கு செய்வாங்க. நான் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன். என் குழந்தைகளை பார்க்குறது ஃபுல்லாக என் மாமியார் தான் பார்த்தாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்க பார்த்தாங்க. அதனால தான் என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அந்த பெண் அந்த மாணவி அதில் வச்சு சொன்னாங்க.
அப்படின்னு. அது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்படி தமிழக மாமியார்கள் இப்படியும் இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நான் நேரில் பார்த்த அந்த மாமியாரை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த மாமியாரை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.